Hello viewers, Siragadikka Aasai new promo. Meena முத்துக்கிட்ட எங்க நிறையவே வந்து பணம் சேர்த்திட்டோம்ல நம்ம அப்படின்றாங்க. உடனே கவலைப்படுறாங்க. என்னாச்சுங்க, எதுக்கு கவலைப்படுறீங்க? ஒன்றும் இல்லை மீனா. ஏங்க எதையும் நினச்சி கவலைப்படுறீங்க? கேட்டால் ஒன்றும் இல்லைன்னு சொல்றீங்க, என்னன்னு சொன்னால் தானங்க தெரியுன்றாங்க. இல்லை மீனா, உனக்கு வந்து எதுவுமே நான் இப்போ வரைக்கும் பண்ணதே இல்லை. மேலே ஒரு ரூம் போட்டு தரணுன்ட்டு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிற தவிர ஆனால் அதுக்கான ஸ்டெப்பு இன்னும் நான் எதுவுமே எடுத்து வைக்கல மீனா. அதை நினச்சா கவலையாக இருக்குது. இங்கே இப்போவே நம்ம ஒன்றும் அவசரப்பட வேண்டாம். நம்மக்கிட்ட பணம் இருக்கும் போது மெதுவாகவே வந்து வீடுங்களை கட்டிக்கலான்றாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் ஏன் இந்த அளவுக்கு ஓவர் டென்ஷன் எடுத்துக்கிறீங்கன்றாங்க. இல்லை மீனா, மனோஜ் பாரா அம்மாவுக்கு அவங்க பொண்டாட்டிக்கு எல்லாத்துக்குமே என்னென்ன விஷயங்களை பண்ணுறான்ட்டு. ஆனால் உனக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன் மீனா? உனக்காக நான் ஏதோ பண்ணலைங்க, எனக்காக நீங்கள் பல விஷயங்களை பண்ணியிருக்கீங்க. அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க, அதை சொல்லி காமிக்கவும் கூடாது. கண்டிப்பாக நாமளும் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவோம். மேலே நம்ம கண்டிப்பாக ரூம் போடுவோம். அதெல்லாம் நமக்கு பெருசாக யோசிக்கக்கூடாதுன்ட்டு மீனா ஆறுதலாக பேசுகிறாங்க. முத்து, நான் இவ்வளோ பெரிய பாக்கியவான்னு தெரியுமா? எதுக்கு ஏன்னா இப்படி ஒரு மனைவி நான் கே கொடுத்து வச்சதுக்கு அப்படின்ட்டு சந்தோஷமாக பேசுகிறாங்க. ஆத்தோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.